Hi friends, welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 2110 22 feet வண்டி பார்க்க போகிறோம். 2110 நம்மக்கிட்ட ஒரு 3-4 வண்டி பக்கமாக இப்போ கைவசம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 2110 20 feet 2023 model, ஒரே ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 இயர் வந்துடும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. அது நீங்கள் ஒவ்வொன்றா தெளிவாக பேக் டு பேக் பார்த்துட்டே வரலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து வண்டி எங்கே இருக்குது என்னங்கிறது எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோடைய அன்டச்சஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வண்டியோடைய டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருப்பேன், அதையும் நீங்கள் தெளிவாக நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வண்டியோடைய இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் சிகரம் கார்ஸ் அண்ட் செகண்ட்ஸ்னு இருக்கும், நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.